அந்த பிஸ்னஸ் ஐடியாவை எப்படி ஒரு லாபகரமான மாடலாக மாற்றுறது? ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருந்தால் எல்எல்பியாகவும் இருக்கும், லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்னு சொல்லி சொல்லுவோம், அதாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம். பெரும்பாலும் எல்லாருமே வந்து யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும், ஃபினான்ஷியலி பண்ணால் தான் உங்களால் வந்து அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். பட் சில சமயங்களில் உங்கள் Food Safety Standards Authority of India, corporation licence, articles of association, memorandum of association, என்னென்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு பெண் இதை ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வரக்கூடியவர்களை ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்கன்னா அவர்களுக்கெல்லாம் பல சலுகைகள் வந்து இருக்குது. இன்கம் டேக்ஸில் சம் ஹாலிடே பீரியட் கொடுக்குறாங்க, ரிபேட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு பல. அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் என்று எல்லோருமே பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஸ்டார்ட் அப்னா என்ன, இதை எப்படி இதற்கு வந்து ஒரு சட்ட வடிவம் கொடுக்கிறது, எப்படி இதை ஸ்டார்ட் பண்ண முடியும், இதுக்கு என்னென்ன லீகல் இஷ்யூஸ், ரெகுலேட்டரி கம்ப்ளையன்சஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டார்ட் அப் அப்படின்னா அது என்னென்னா லிட்ரலி புதிதாக ஆரம்பிக்க போகிற கம்பெனி, அதுதான் ஸ்டார்ட் அப். இதுக்கு முன்னாடி யாரும் ஒரு செய்யாத விஷயத்தை, ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய விஷயத்தை கூட நீங்கள் தனித்துவமான தன்மையில் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ ஸ்டார்ட் அப் அப்படின்னும் பொழுது குறிப்பாக இளைஞர்கள் தான் ஸ்டார்ட் அப்பில் இருப்பாங்க அப்படின்ற ஒரு கான்செப்டும் இருக்குது. இல்லை யார் வேணால் ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு தேவை ஒரு பிஸ்னஸ் ஐடியா. அந்த பிஸ்னஸ் ஐடியாவை எப்படி ஒரு லாபகரமான மாடலாக மாற்றுறது அப்படின்றத பார்க்கணும். உங்களுடைய தனித்துவமான தன்மை என்ன, என்னவா வேணா இருக்கலாம். ஒரு ஃபுட் பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கன்சல்டேஷன் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ரோபோட் தயாரிக்கிற நிறுவனமாக இருக்கலாம், என்னவா வேண்டுமானாலும் இருக்கலாம். எதை வேணால் பண்ணலாம். லீகலாக இருக்கணும், அவ்வளோதான். ஆப்ஜெக்ட் லீகலாக இருந்துச்சுன்னா போதும், ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணும் பொழுது முக்கியமாக லீகல் ரிக்குவயர்மெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பொதுவாக ஸ்டார்ட் அப்ஸ் வந்து ஒரு கம்பெனியாக ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஏன்னா it's like scalability easy. ஏன்னா ஸ்டார்ட் அப் பண்ணும்பொழுது அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய நிலையை அடைய வேண்டும் அப்படின்றது அவர்களுடைய நோக்கம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பெரிய நிலையை அடையணும் அப்படின்னா அது ஒரு லிமிடெட் கம்பெனி, ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருந்தால் எல்எல்பியாகவும் இருக்கும், லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்னு சொல்லி சொல்லுவோம், அதாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் பெரும்பாலும் எல்லாருமே வந்து அதை வந்து ஒரு கம்பெனியாக நிறுவுவார்கள். கம்பெனினா அது குறைந்தபட்சம் அஞ்சு பேருக்கு மேலே தேவைப்படும், டைரக்டர்ஸ் இருக்கணும். நீங்கள் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த போர்ட்டல் இருக்குது. அவங்க வந்து அந்த கம்பெனிக்கு கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்கு அந்த வெப்சைட்டில் போய் உங்களுடைய பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அதில் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனியை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, இந்தியா அப்படின்னு சொல்லி பேர் போட முடியாது. ஸோ இப்படி பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த கம்பெனி வெப்சைட்லேயே, அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் வெப்சைட்லேயே அந்த கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் எந்தெந்த பெயர்களை யூஸ் பண்ணலாம், எந்தெந்த பெயர்களை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி விரிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, கிருஷ்ணா ஸ்டார்ட் அப்னு போடுறீங்க. ஸோ கிருஷ்ணா ஸ்டார்ட் அப்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த பேர் ஏற்கனவே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேர் கிடைக்காது. எப்படி நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் நேம் சர்ச் பண்ணுறீங்களோ இல்லை வெப்சைட் டொமைன் நேம் சர்ச் பண்ணுறீங்களோ அப்படி தான். ஸோ யாருமே இல்லாதது அதை வந்து அந்த பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் கம்பெனி பேரை ரெஜிஸ்டர் பண்ணும்போது ட்ரேட்மார்க் பிரச்சனை வராது, ஃபோனட்டிக்கலி சிமிலர் அப்படின்னு சொல்லி வராது. இப்போ கிருஷ்ணா என்டர்பிரைசஸ், கேஆர்ஐஎஸ்ஹெச்என்ஏ என்டர்பிரைசஸ்னு போடுறீங்க. நீங்கள் வந்து கிருஷ்ணான்ற பேரில் கேஆர்ஐஎஸ்ஹெச்என் ஏஏஏ என்டர்பிரைசஸ், கிருஷ்ணா என்டர்பிரைசஸ்னு போடுறீங்க. இது வந்து ட்ரேட்மார்க்கில் இஷ்யூவாக வரும். ஏன்னா ஃபோனட்டிக்கலி சிமிலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அந்த இஷ்யூ வராது, ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், உங்களுடைய கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே போல் டைரக்டர்ஷிப், நீங்கள் வந்து அந்த கம்பெனியோடைய மூன்று டைரக்டர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். டிஐஎன் நம்பர்னு கொடுப்பாங்க, டைரக்டர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். எப்படி பேன் நம்பர், பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர்ன்ற மாதிரி டிஐஎன் கொடுப்பாங்க. இது வந்து வாழ்நாள் முழுக்க அப்படியே நமக்கு வந்து அந்த இது வரும். கம்பெனிக்கும் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுப்பாங்க. இந்த கம்பெனி இந்த இதுதான் ரொம்ப முக்கியமானது ஃபஸ்ட்டு இது பண்ணுறது. இது வந்து ஒரு கம்பெனி செக்ரட்டரிஸ் இந்த கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணுறதுல ஒரு வல்லமை படைத்தவர்கள், அவங்க இதுக்காகவே இருக்காங்க. ஸோ எந்த ஒரு கம்பெனி செக்ரட்டரியை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கனாலும் அவங்க ஈஸியாக உங்களுக்கு வந்து உங்கள் கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அஃப்கோர்ஸ் ஒரு கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணணும்னா articles of association, memorandum of association, என்னென்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அதில் கொடுக்கணும். அதை வந்து அவர் ஈஸியாக பண்ணிவிடுவார். அஃப்கோர்ஸ் ஆடிட்டரும் இதை பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஆடிட்டரையோ இல்லை ஒரு கம்பெனி செக்ரட்டரியோ நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அந்த கம்பெனியை வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெஜிஸ்டர் பண்ண பிறகு என்ன அப்படின்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். கண்டிப்பாக வந்து அந்த கம்பெனி பேரில் ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பேன் நம்பர் எடுத்தாக வேண்டும். பின்னர் ஜிஎஸ்டி நம்பர், பிஸ்னஸ் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஜிஎஸ்டி நம்பர் தேவையாக இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த இடத்துல உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ அங்கே உங்களுடைய இண்டஸ்ட்ரிக்கு என்ன லைசன்ஸ் தேவைப்படுது. இப்போ நீங்கள் வந்து அந்த ஸ்டார்ட் அப் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ண போகுது அப்படின்னா இம்பெக்ஸ் லைசன்ஸ் நீங்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கவுன்சில் கிட்ட அந்த இதில் வந்து லைசன்ஸ் வாங்கணும், ஒன்றிய அரசிடமிருந்து அனுமதி பெற வேண்டும். ஒரு ஃபுட் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா F S S A I licence, Food Safety Standards Authority of India, அவங்க கிட்ட இருந்து அந்த லைசன்ஸை வாங்கணும். லோக்கல் இது பண்ணுறீங்கன்னா கார்பரேஷன் லைசன்ஸ். நீங்கள் வந்து ஒரு பெரிய செட்டப் பண்ணுறீங்க, கொஞ்சம் இதாக பண்ணுறீங்க அப்படின்னா ஃபயர் சேஃப்டி லைசன்ஸ். ஸோ இப்படிப்பட்ட லோக்கல் கம்ப்ளையன்சஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செய்து முடிக்க வேண்டும். இதெல்லாம் செய்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதற்காக, அதாவது நம்முடைய ஒன்றிய அரசு வந்து ஸ்டார்ட் அப்ஸ்க்காக தனியாக ஒரு திட்டங்களை வச்சுருக்காங்க. அந்த திட்டத்துலையும் போய் உங்களுடைய அந்த ஸ்டார்ட் அப்ஸை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒரு பெண் இதை ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வரக்கூடியவர்களை ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்கன்னா அவர்களுக்கெல்லாம் பல சலுகைகள் வந்து இருக்குது. இன்கம் டேக்ஸில் சம் ஹாலிடே பீரியட் கொடுக்குறாங்க, ரிபேட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு பல லோன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதுக்காக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா, it will open up the opportunities. Start up India அப்படின்னு சொல்லி பிஜேபி கவர்மெண்ட்டில் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் இன்னும் இருக்குது. பல சலுகைகள் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது ஒரு சாதகமான முறையில் செல்லும். அதே போல் வங்கிகளும் உங்களுக்கு வந்து உங்களுடைய முதலீட்டுக்காக கடன் வந்து கொடுப்பாங்க. நீ உங்களுடைய பிஸ்னஸ் ப்ரொபோசிஷன் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து லோன்ஸ் கொடுப்பாங்க, லோனுக்கு வந்து ஹாலிடே பீரியட் கொடுப்பாங்க. ஸோ இப்படி பல சலுகைகளை வந்து கொடுக்குறாங்க. ஒரு நீங்கள் எந்த செக்டாரில் இந்த ஸ்டார்ட் அப் இருக்குது, அது வந்து இந்தியா அரசு அந்த அந்த செக்டாரை வந்து அப்லிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு தனியாக என்ன சலுகைகளோ அந்த சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த இளைஞர்களை கேட்டாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன். சி வரவேற்கத்தக்க விஷயம். நான் வந்து யார்கிட்டையும் வந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்படல, நான் சொந்தமாக பிஸ்னஸ் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பிஸ்னஸ் அப்படின்னாலே it's capital intensive. நிறையா உங்களுக்கு வந்து ஒரு பணபலம் இருந்தால் தான் உங்களை சப்போர்ட் பண்ணணும், யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும், ஃபினான்ஷியலி பண்ணால் தான் உங்களால் வந்து அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். பட் சில சமயங்களில் உங்கள் ஐடியா, உங்களோட ஐடியா தான் உங்களுடைய மிகப்பெரிய மூலதனமாக இருக்கும். இந்த கம்பெனி செட்டப் பண்ணுறது, இந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் மிகப்பெரிய பணம் தேவை கிடையாது. உங்களுடைய ஸ்டார்ட் அப் உடைய என்ன செலவு, என்ன விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த பிஸ்னஸை பொறுத்து தான். உங்கள் பிஸ்னஸ்க்கு எவ்வளோ இதுன்றது, இதற்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் ஒரு twenty five thousand to thirty thousand செலவாகும். அவ்வளோதான் இதற்கு செலவு. உங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன செலவோ அது தனி, அதை நீங்கள் வந்து வேறு மாதிரி தான் இது பண்ணணும். இதுதான் ஸ்டார்ட் அப். உங்களுக்கு இந்த ஸ்டார்ட் அப்பை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் ஒரு குறிப்பிட்ட செக்டாரில் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் போடுங்க. We will help you out. Thank you.